Hello friends, welcome to Vaijayanthi kitchen. நம்ம கிச்சனில் இன்னைக்கு எல்லாருக்கும் பிடிச்சமான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். தேங்காவே சேர்க்க போகிறது இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதை வச்சே செய்ய போகிறோம். அதிக கிரேவி கிடைக்கும், பட் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தட்டு சோறு சாப்பிடலாம் ஒரு கத்திரிக்காய் போட்டுக்கினாவே. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இங்கே அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்து நல்லா காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி
ஆறு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா குட்டி குட்டிஸாக இருக்குதுல, நல்லா வெந்துடும்.
எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலா நம்ம அரைக்க போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடலை எண்ணெய் அப்படின்னா நல்லெண்ணெய் ரெண்டுத்தில் எதனா ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, வெந்தயம் ஒரு ஆறு சேர்த்துக்கோங்க போதும், இல்லைன்னா அஞ்சு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு துண்டு இஞ்சி கொஞ்சமாக, ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது சின்ன வெங்காயம், ஒரு பத் பதினஞ்சு பூண்டு பல், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
நல்லா பெரிய
பெரிய தக்காளியாக எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பெரிய தக்காளி இருக்கட்டும். இப்போ கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம், அதிகமாக சேர்த்திக்காதீங்க. இப்போ கட் பண்ண தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். அது கூடவே இப்போ வந்து புளி வந்து நான் கரைச்சி ஊற்ற மாட்டேன், இது கூடவே சேர்த்துக்குவேன். பாருங்கள், இந்த அளவுக்கு புளி இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாக தேவை கிடையாது. இது வந்து நம்ம தோசைக்கு இட்லி கூட சாப்பிட்டுக்கலாம், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அதிகமாக புளி தேவையில்ல. இப்போ இந்த அளவுக்கு நான் புளி சேர்த்துட்டேன். நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க புளியை. மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு table spoon pure chilli powder, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். தனியா பொடி வந்து ஒரே டேபிள் ஸ்பூன் போதும். நம்ம ஸ்பூன் இருக்குல்ல அதிலே போதும் ஒரு ஸ்பூன், அதிகமாக சேர்த்துக்காதுங்க, அதுவும் டேஸ்ட் வேற மாதிரி கொடுக்கும். அப்புறம் இப்போ இது நல்லா ஆறட்டும், நம்ம மிக்சியில் நைஸாக போட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளார நம்ம வந்து கத்திரிக்காயெல்லாம் வதக்கிக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய்னாலே கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்தணும். நான் ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துருக்கேன். கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ சேர்த்துட்டு நல்லா தண்ணி இல்லாமல் நம்ம கத்திரிக்காய் உள்ளார சேர்த்துக்கலாம். இல்லைன்னா படப்படன்னு வெடிக்கும். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் சூடு ஆனதுமே நம்ம போட்டுடலாம். இப்போ நல்லா கத்திரிக்காய் இதிலே ஃப்ரை ஆகணும். பிளாக் கலரில் நல்லா மாறணும் வெந்துட்டு. இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கத்திரிக்காய் வத்தல் மாதிரி ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு கலர் மாதிரி வேக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு முக்கால்வாசி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் இதை எடுத்து தனியாக வச்சுட்டு கூட கத்திரிக்காவுக்கு தாளிப்பு கொடுக்கலாம். நான் வந்து இப்படியே செய்ய போகிறேன். கத்திரிக்காய் கொஞ்சம் ஒதுக்கி விட்டுட்டு அந்த எண்ணெயில் உரிச்சு வச்சிருந்த ஒரு பத்து பல் பூண்டை சேர்த்துக்கிறேன். அது லைட்டாக செவந்து வரட்டும். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு பத்து போல் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நம்ம ஏற்கனவே சேர்த்து மசாலாவில் அரைச்சிருக்கிறோம், அதனால் இதில் கம்மியாக சேர்த்துக்கோங்க. தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். கட்டாயம் இது சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வர மாதிரி சேர்த்துக்கினா போதும். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அவ்வளோதான் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பூண்டு லைட்டாக ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கத்திரிக்காவும் நல்லா முழுமையாக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல, நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த மசாலாவை இப்போ நம்ம கத்திரிக்காயில சேர்த்துக்கலாம். இது வந்து தேங்காவே சேர்க்காத ஒரு மசாலா. எல்லாமே சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடலாம், குழந்தைங்களும் சாப்பிடலாம். தேங்காய் போட்டால் ஒரு சில பேருக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இப்படி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக சாப்பிடுவாங்க. எந்த எஃபெக்டும் நம்மளுக்கு வராது. காரம் வந்து அவங்கவுங்க உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரம் அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி வந்து இதில் ஒரு அரை டம்ளர் தான் நான் சேர்த்துக்கிறேன். அதிகமாக சேர்த்தா நம்ம நிறைய கொதிக்க வைக்க வேண்டியது வரும். ஏற்கனவே எல்லாம் வதக்கி ஆட்டினது தான். ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் இது நல்லா திக்காகி வந்தால் போதும். பாருங்க, இந்த அளவுக்கு திக்காக தான் நான் வந்து தண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ உப்பு எவ்வளோ தேவைன்னு பார்த்துட்டு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே கத்திரிக்காயிலையும் சேர்த்துருக்கோம், அதனால பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வேக வச்சுக்கலாம். ஹையில் விட்டுறாதீங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஓரளவுக்கு அப்படியே வந்திருக்கு பாருங்க. இது இன்னும் கொஞ்சம் இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் விட போகிறேன். பாருங்க, எவ்வளோ கிரேவியாக இருக்குது, சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் போட்டுக்கினாவே போதும், நிறைய நம்ம சாதம் சாப்பிட்லாம். இப்போ நல்லெண்ணெய் லேசாக மேலே கொஞ்சம் விட்டுட்டு அப்படியே ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வைஜெயந்தி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.